Suganthi Akka சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நேற்று ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனைத்துலக மக் புரட்சி மக்கள் நாயகன் ramarajan ஐயாவோட தலைமை ரசிகர் மன்றம் பெருமாள் பட்டியில ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஓபன் பண்ணாங்க. ஒரு ஊரே கொண்டாடுனுச்சு. எல்லா பிரஸ்ஸுமே அண்ணனை வந்து பார்த்தாங்க. அறுபது கிராமத்து மக்களும் வந்து அதாவது பெண்கள் வந்து அண்ணனை ஆராத்தி எடுத்து அந்த ரசிகர் மன்றத்தை வந்து அண்ணன் ஓபன் பண்ணி வச்சாரு. அண்ணன் நடிச்ச நாற்பத்தி அஞ்சு படத்தையுமே அந்த கல்வெட்டுக்களால் செதுக்கப்பட்டு அந்த மன்றத்துல வச்சிருந்தாங்க. கண்டிப்பா எந்த நடிகருக்குமே கிடைக்காத ஒரு மாபெரும் பொக்கிஷம் தான். அதாவது அண்ணனோட ரசிகர்கள், மக்கள் நாயகரோட, புரட்சி மக்கள் நாயகனோட, பவர்ஃபுல் நாயகனோட ஒரு கட்டிடம் திறப்பு விழான்றது எவ்வளவு பெரிய விஷயம். அதுவும் கல்வெட்டுக்களால் ஒவ்வொரு படத்தையும் ஒவ்வொரு வருஷம் எந்த மாசம் ரிலீஸ் ஆச்சுன்னு எல்லா படத்தையுமே கல்வெட்டுக்களால் பொறிச்சு அந்த மன்றத்தை அண்ணனே வந்து காலையில ஒன்பதே காலுக்கு ஓபன் பண்ணி ஊரே கொண்டாடி ஊரே சாப்பிட்டு வந்து கண்டிப்பா ஒரு அறுபது கிராம மக்களும் அண்ணன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்கன்றத கண் கொள்ளாத காட்சியா என்னால அந்த வீடியோல பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ணன் வந்து பேரும் புகழும் என்னைக்குமே ஒரு பவர்ஃபுல் மேன் அப்படின்னா அண்ணன் தான் அப்படின்றத அவர் மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அது மக்களாகிய அவரோட தாய் குலங்களும் அவர் ரசிகர்களும் அவரோட நலன் விரும்பிகளும் தான் இதுக்கு மூல காரணம். அதையும் அண்ணன் போய் திறந்து வச்சப்ப அதை பார்த்தப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பிரஸ் மீட்ல இன்று அதாவது மக்களுக்காகவே வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் நமது எம்ஜிஆர் ஐயா, மக்களுக்காகவே வாழ்ந்தவங்க நம்ம அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள், அவங்களுக்காகவும் அவங்களோட புகழுக்காகவும் களங்கம் விளைவிக்கும் வகையில கட்சி போய்கிட்டு இருக்கிறத அழகா வந்து பிரஸ் மீட்ல எடுத்து சொன்னாரு. ஏன்னா அவர் எப்பயாவது தான் பிரஸ் மீட்டை வந்து பாப்பாரு, அது அவரோட நிகழ்ச்சி வந்தாதான் பாப்பாரு. எதுக்கும் பேருக்கும் புகழுக்கும் அலையக்கூடியவர் கிடையாது. ஏன்னா அவரே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மேன் தான். வந்து நம்ம ஒரு இன்ஸ்டாகிராம்ல ரெண்டு பாட்டு தான் போட்டிருந்தோம். நல்ல நல்ல பிள்ளைகளை நீங்க நான் சொல்ல போற கதை ஒண்ணு வாங்க, அன்பிருக்கும் நெஞ்சமே தெய்வம் என்று சொல்லுங்க, அண்ணன் தம்பி போல நீ ஒற்றுமையா வாழுங்க அப்படின்னு அண்ணனுக்கு நம்ம எம்ஜிஆர் ஐயா நல்ல நல்ல பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி பாடுற மாதிரி அண்ணன் பாடின பாட்டை போட்டிருந்தோம். ஆனா இன்னைக்கு அண்ணனே அட்வைஸ் பண்ற நிலைமைக்கு நம்ம அதாவது அனைத்துலக அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகம் போயிடுச்சுன்றப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அவர் அண்ணன் வந்து தீர்க்கமா சொல்லிட்டாரு. அதாவது ஆஹ் எம்ஜிஆர் ஐயா புகழுக்கும் ஜெயலலிதா அம்மா புரட்சி தலைவி அம்மா புர புகழுக்கும் ஒரு பங்கம் விளைவிக்கும்னா, அதாவது நாமினேஷன் தாக்கல் லாஸ்ட்ல கூட அரசியல் முடிவுகள் வந்து மாறும் அப்படின்றத அழகா சொன்னாரு. ஏன்னா சமீப காலமா ரெண்டா பிளவுபட்டுக்கிட்டு இருந்தத இன்னைக்கு துண்டு துண்டா பிளவுபட்டு போய்கிட்டு இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா எல்லாரும் ஒன்று இணைச்சாதான் ஒரு கட்சி, அதுவும் நம்ம கட்சியெல்லாம் நம்ம அதை பாக்குறதே கிடையாது. ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் எல்லா தொண்டர்களும் எல்லா ரசிகர்களும் எல்லா மக்களுமே ஒரு குடும்பமா தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மற்ற கட்சிக்கும் நம்ம எம்ஜிஆர் ஐயா தொடங்கின ஏடிஎம்கேக்கும் மிகப்பெரிய வந்து ஒரு ஒற்றுமை என்னன்னா, எல்லாரும் ஒரே குடும்பமா தான் இது வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். குடும்பத்துல ஒருத்தர் தவறிட்டா எப்படி அழுவோமோ அப்படிதான் நம்ம வந்து த அழுதுட்டு இருக்கோம். இன்னைக்கு என்னன்னா, சரி ஒண்ணு பிரிஞ்சு போனவங்களெல்லாம் சேர்த்து விடுங்கன்னு அண்ணன் வந்து ஆரம்பிச்சாரு செங்கோட்டை அண்ணன். கடைசியா பார்த்தோன்னா அவரையே வந்து நீக்கிட்டு அவரோட சேர்த்து அவரோட ரசிகர்களும் தொண்டர்களும் வந்து நமது கட்சிக்காரங்களும் ரெண்டாயிரம் பேர் வந்து வெளியே வந்தது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. இதையெல்லாம் பார்த்துட்டு அண்ணங்கிட்ட கேட்ட உடனே அண்ணன் வந்து இது வரைக்குமே ஒரு எக்ஸ் எம்பி வாயில என்ன பேசுறாரு பாருங்களேன். நான் வந்து சாதாரண தொண்டனா, ஆனா நீங்க சாதாரண தொண்டன் யாராவது சொன்னா நம்புவாங்களானா? எங்க நீங்க போய் எங்க நீங்க உங்க ஆலங்குளத்துல இருந்து உங்க திருநெல்வேலியில இருந்து நீங்க நின்ன ஆஹ் ஊரெல்லாம் போய் திருச்செந்தூர் வரைக்கும் கேளுங்க, ஆஹ் என்னையாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அண்ணே நீங்க என்னைக்குமே ஒரு பவர்ஃபுல்லான மேனு, நீங்க இது வரைக்கும் வாய் திறக்காம இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்தீங்க பாருங்க. ரெண்டு பேர் புகழுக்கும் கட்சிக்கும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, நாமினேஷன் தாக்கல் செய்யற லாஸ்ட் நாள் வரைக்கும் அரசியல்ல எந்த புரட்சி வேணாலும் ஆகும்னு புரட்சி மக்கள் நாயகன் பேசுனதை கேட்டுட்டு அப்படியே ஆடி போயிட்டேன். கண்டிப்பா அதாவது ஒரு சமுத்திரத்தை ஒரு குடத்துலயோ ஒரு அண்டாவிலையோ அள்ளி ஊத்துனா சரியா போயிருமா? கண்டிப்பா சரியா போகாது. அது சமுத்திரம் சமுத்திரம் தான். அதுல நீராடி எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் அந்த காலத்திலேயே எழுபத்தி ரெண்டுலயே நம்ம கட்சி தொடங்கி ஐயா இருந்த வரைக்கும் எழுபத்தி ஏழுல இருந்து நான் பிறந்ததுல இருந்து எண்பத்தேழு வருஷம், அதாவது எண்பத்தேழு வை அதாவது ஆண்டு வரைக்கும் ஒரு கட்சி வந்து நிரந்தர முதல்வரை பார்த்துச்சுன்னா நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் தான். அதுல அண்ணா முன்னேற்ற கழகம் தான். ஆனா அதுல இன்னைக்கு எல்லாரும் ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு போறாங்கன்றப்ப யாருக்கா இருந்தாலுமே கஷ்டம் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்கன்னு சொன்னதுக்காக ஒருத்தரை நீங்க விளக்குனீங்கன்னா, பட்டு அந்த கட்சிக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, நிரந்தரம் இருக்குது, புகலிடம் இருக்குது. ஆஹ் கண்டிப்பா எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு போறதுதான் நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி என்னைக்குமே பிளவுபற்றக்கூடாது. ஏன்னா எனக்கு பேர் வச்சது எங்க தாத்தா முசிறி புத்தன், அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவரோட சொந்த பேத்தி நான் பேசுறேன். எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஒன்னு ஆறு எழுபத்தி ஏழு நான் பிறந்து நாலு ஆறு எழுபத்தி ஏழு ஒத்தக்கடை மீட்டிங்ல ராமகிருஷ்ணன் அண்ணன் வந்து ஐயா பாதுகாவலர் தான் என்னை தூக்கி கொடுத்து எனக்கு எம்ஜிஆர் ஐயா நதியான்னு பேர் வச்சிருக்கிறாரு. அந்த உரிமையில எனக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்குது. எங்க அண்ணன் நேத்து துடிச்ச அந்த துடிப்பு எல்லாரும் ஒன்று பெற்று செயல்படணும் அப்படின்னு ஒற்றுமையை சொன்னாரு பாருங்க. கண்டிப்பா அண்ணன் தம்பி போலவே ஒற்றுமையா நின்று ஒன்னா வாழணும்னு சொன்னாரு பாட்டுல. அந்த பாட்டை நம்ம யதார்த்தமா பாட போய் இன்னைக்கு எல்லாருமே பிரிஞ்சு போறத பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா எம்ஜிஆர் ஐயா தொடங்கின இந்த கட்சி வெற்றி பெறணும், அவரோட புகழ் நிறை நிலைத்து நிற்கணும். அம்மா புரட்சி தலைவி அம்மா அரும்பாடுபட்டு மக்களுக்காக மக்கள் உணவகம், பெண்களுக்காக வந்து எல்லா விஷயத்தையுமே பண்ணி பிள்ளை பெற்று பேடு கொடுக்கிற வரைக்கும் பெண்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து இந்த பெண் சமுதாயத்தை சமுதாயத்தை சீர்திருத்தின மிகப்பெரிய ஒரு வேலு நாச்சியார் அம்மா மாதிரி ஒவ்வொரு பெரிய காவல் தெய்வங்கள் மாதிரி அம்மா வந்து ஒரு பத்திரகாளியா ருத்ரகாளியா மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு, பெண்களுக்கு பண்ணுன அந்த கட்சி வந்து கண்டிப்பா ஜெயிக்கணும், புகழ் அடையணும். அதுக்கு வந்து பங்கம் விளைஞ்சிச்சுன்னா கடைசி நாமினேஷன்ல கூட எப்ப வேணாலும் என்னோட முடிவுகள் மாறும்னு சொன்னாரு பாரு எங்க மக்கள் புரட்சி மக்கள் நாயகர் எங்க அண்ணன். அத கேட்டுட்டு அப்படியே ஆடி போயிட்டேன். நேற்று கிரிவலத்துல கூட எங்க அண்ணன் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிட்டு வந்தேன். நான் எத்தனையோ ரிவ்யூ பண்ணியிருந்தேன். ஆனா எனக்கு யாருமே எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கல. பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருக்கட்டும். நம்ம அப்படிலாம் யாரும் எதிர்பார்த்து எதையுமே செய்யக்கூடாது. எம்ஜிஆர் ஐயா சொல்லும் போது உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் நிச்சயம் இந்த உலகத்துல இருக்கு. நாம எப்ப வெற்றி பெறணும்னு கடவுள் தீர்மானிப்பாரு. அதுதான் புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோலா, ஏழை நமக்காக. நம்ம எல்லாரும் ஏழைதான். இந்த ஏழை மக்களை காப்பாத்துற கட்சியா அன்று தொட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து எங்க தாத்தா கூடயே இருந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு ரொம்ப தொல்லை பண்ணினாராம். அத கூட எனக்கு இப்பதான் பெரியவங்க எல்லாம் சொன்னாங்க, உங்க தாத்தா தாமா உங்க அப்பா தா எம்ஜிஆர் அப்பா கிட்ட தொடர்ந்து உயிரை எடுத்து அப்பாவை வந்து இந்த அளவுக்கு வந்து கட்சி தொடங்கணும்னு பிரஸ் பண்ணது. அதுக்கப்புறம் என் புரட்சி தலைவர் வந்து இந்த நாட்டு மக்களுக்காக எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு. அவர்கிட்ட எதுவுமே கிடையாது, போறப்ப எதுவுமே கிடையாது. எல்லா சொத்தையுமே ஏழை எளிய மக்களுக்கு காதுகளா இருக்கும், வீட்டை கூட காதுகளாத அந்த செல்வங்களுக்கு, தெய்வ குழந்தைகளுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போன ஒரு வள்ளல் தொடங்கின கட்சி இன்னைக்கு பிளவுபட்டு இருக்கிறத எனக்கே செய்தியில ரெண்டாயிரம் பேர் கேன்சல் சொன்ன அவ்வளவு வேதனையா இருந்தது. கண்டிப்பா இந்த கட்சி எல்லாம் ஒன்று இணைச்சு எல்லாரும் பிளவுபட்டு இருக்கிற எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்ன்றதுதான் கண்டிப்பா ramarajan அண்ணனோட புரட்சி, அதாவது புரட்சி மக்கள் நாயகர் எங்கள் ramarajan அண்ணனோட எண்ணம். நேத்து கூட பாருங்க, அவரை சிறப்பிச்சு அந்த ஊரே கொண்டாடுச்சு, ஒரு ஊரே திருவிழா கொண்டாடுச்சுங்க. ஒரு ஒரே ஒரு படத்தை நூத்தி பதினாறு நாள் அந்த டிக்கெட்டை எல்லாத்தையும் அறுபது கிராம மக்களையும் பார்க்க வச்ச சுப்பையா அண்ணன், நம்ம வந்து சக்திவேல் அண்ணன், நம்ம கண்ணன், அப்படி அந்த மரியாதாஸ் அண்ணன், அப்படி அந்த அந்த படத்தையும் ஓட வச்சு எப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தான் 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 மக்களுக்காகவே வாழ்ந்தான். அண்ணன் மட்டும் சாதாரணமானவர் இல்லைங்க, அவரும் ஒரு மூணு நாலு வீட்டை வித்து எல்லா சொத்தையுமே கட்சி தொண்டர்களுக்கு எந்நேரமும் வீடு வந்து கூட்டமாவே இருக்குமா. விஜய் அண்ணன் வந்து ஒரு பேட்டியில நான் நடிக்க வந்ததுக்கு காரணமே ramarajan அண்ணன் தான், ஏன்னா எங்க வீடு பக்கத்துல எந்நேரமும் அவங்க வீட்டுல கூட்டமாவே இருக்கும், வரவங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு எந்நேரமும் போர்வையும் சால்வையும் ஊர்ல இருந்து வந்துகிட்டே இருப்பாங்க, எனக்கு அதனாலதான் நடிக்கிற எண்ணமே வந்தது, ஒரு நடிகனா உருவானதுக்கு மூல காரணமே அப்படின்னு தளபதி அண்ணன் வந்து பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி அம்மாவும் சொல்லியிருக்காங்க, சோபா அம்மாவும். அது மாதிரி அப்படி வாழ்ந்த ஒரு மனிதரு எல்லாத்தையும் அவரு இன்ன வரைக்குமே நாட்டு மக்களுக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இது வரைக்கும் பேசாத அண்ணன் ரொம்ப நேத்து அதாவது தலைமை ரசிகர் மன்றத்தை தொடை திறந்து வச்சுட்டு திறப்பு விழா பண்ணிட்டு அவரால தாங்க முடியாம பிரஸ் கேட்ட கேள்விக்கு சொல்லிட்டாரு. கண்டிப்பா அவரோட புகழ் என்னைக்குமே அப்படியே தாங்க இருக்கும். ஒரு மனிதன் கொள்கையோட வாழ்ந்தார் அப்படின்னா அந்த கொள்கை நம்ம மக புரட்சி மக்கள் செல் அதாவது நாயகரோட கொள்கை தாங்க. இன்னைக்கும் நடிச்சா நான் கதாநாயகனா தான் நடிப்பேன். சி நீ மா மா நீ சி எப்படி திருப்பி போட்டாலும் ஒரு மனிதனை கனெக்ட் பண்றத நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவரோட பேட்டியை நான் பார்த்திருக்கேன். மா நீ சி, ஆஹா இதுல மணிசின்னு வருது, அதுல வந்து சினிமான்னு வருது. ஒரு மனிதன் சினிமாவை நேசிக்கிறான்றத எப்படி போட்டாலும் அப்படி வர்றத அவ்வளவு தெளிவா சொன்னவரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணன் மாதிரி ஆளுங்கெல்லாம் வரணும், அவரெல்லாம் கௌரவிக்கணும். இந்த இருக்கிற பெரிய தலைவர்கள்லாம் அவரை போய் பார்க்காம இருந்ததே நான் ரொம்ப வேதனையா படுறேன். ஒரு அறுபது கிராம மக்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அவ்வளத்தையும் நான் நேரடியா என்னோட இதுல சேனல்ல நான் போட்டிருக்கேன். இப்ப Suganthi Akka அதுல போட்டிருக்கேன், பாருங்க. கண்டிப்பா அண்ணனோட முடிவு வந்து மாறி அண்ணனும் நம்ம கட்சியில வந்து அந்த எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படணும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், பிரிஞ்சு போனவங்க எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பா அண்ணன் மனசு வச்சாருன்னா எது வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கும். மக்கள் நாயகரோட செல் அதாவது செல்வங்கள் வந்து அவரோட ரசிகர்களும் அவரோட தொண்டர்களும் தான். ஏன்னா அவர் பார்க்காத தொகுதிகளே கிடையாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவரோட பக்தர்களும் அவரோட தொண்டர்களும் அவரோட தாய் குலங்களும் தாய்மார்களும் நேத்து கூட பாருங்க எத்தனை பேரும் ஆரத்தி எடுத்தாங்க பாருங்க. அந்த மன்ற அந்த ரசிகர் மன்ற திறப்பு விழாவுக்கு அத்தனை பேருக்கும் ஜோப்ல இருந்து அள்ளி அள்ளி அண்ணன் போடுறாரு. எல்லா சொத்தையும் கொடுத்துட்டாருங்க அவரும். அதாவது மக்களுக்காக அவரும் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் கேட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் நானும் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கும் அவர் மேல உயிரையே வச்சிருக்கிற ரசிகர்கள் அவரு படத்தை தவிர வேற யாரு படத்தையுமே பார்க்க மாட்டாங்க. நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசியிருக்கேன். ஆஹ் நாங்க வந்து அண்ணன் படம் மட்டும்தான் பார்ப்போம், மக்கள் நாயகர் படம் மட்டும்தான் பார்ப்போம்னு இந்த காது படவே கேட்டிருக்கேன். அத்தனை பேர் அவர் மேல அவ்வளவு உயர்வு, அதாவது உயர்ந்த எண்ணமுடையவர்கள். எம்ஜிஆர் அப்பா சொல்லுவாரு, நான் வந்து நான் நடிச்சதை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நான் வாழ்ந்ததை தான் நடிச்சுக்கிட்டு நடிச்சு காட்டி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு ஒரு பேட்டியில. அது மாதிரி அப்படித்தான் வள்ளல்களாகவே வாழ்ந்தாங்க. அம்மாவும் வந்து சலிச்சவங்க கிடையாது, அப்பாவும் எம்ஜிஆர் அப்பாவும் சலிச்சவர் கிடையாது. உண்மையாலுமே எங்கள் புரட்சி மக்கள் நாயகனும் ஒன்னும் சலிச்சவர் கிடையாது. குடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லாத்தையும் நாங்க கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி நேத்து பேட்டியில தெளிவா சொல்லிட்டாரு. கண்டிப்பா நாமினேட் வந்து லாஸ்ட் முடிவுல கூட எது வேணாலும் நடக்கும், அது நல்ல முடிவா இருக்கணும். இந்த பிளவுபட்ட எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்படுங்கள் அப்படின்னு நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி பிரிஞ்சவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்து இந்த கட்சி ஏடிஎம்கே பெரிய லெவல்ல வெற்றி பெறணும். துண்டு துண்டா இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் எல்லாம் அனுசரிச்சு ஒன்று சேர்ந்து இணைந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் முசிறி புத்தன் பேத்தி Suganthi Akka. நன்றி.